வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டே இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து உயரும் எடப்பாடியின் செல்வாக்கு. எடப்பாடியுடைய செல்வாக்கு எவ்வளவு உயர்ந்திருக்கிறது? டெல்லியிலிருந்து வந்த தகவல் என்ன? ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் விஜய் அவர்களை எடப்பாடி பழனிசாமி வலிய வலிய கூப்பிட்டுட்டு இருக்காரு. விஜய் இன்னும் வரல. அது அதிமுகவுக்கு பலவீனமா? டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா உள்ளிட்டவரை சேர்க்க மாட்டோம் அப்படின்னு இன்னைக்கு எடப்பாடி அப்படிங்க சொல்கிற முடிவு சரியாக அமையுமா? வரக்கூடிய தேர்தலில் திமுக, அதிமுக, விஜய் இந்த மூணு பேரில் யாருக்கு ரிஸ்க் அதிகம் அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் தோற்றால் அவர்களுக்கு வெகுவாக பாதிப்பு இருக்கும்? அதிமுகவா, திமுகவா, விஜயா? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஒருவேளை விஜய் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு வந்துட்டா அதிமுக விஜய் பிஜேபி கூட்டணி எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்கும்? இல்லை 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 விஜய் தனியாக நிற்கிறாரு, அதிமுக தனியாக நிற்கிது, திமுக கூட்டணி இருக்குன்னா எவ்வளோ வாக்கு சதவீதம் வாங்கும்? ஏன்னா திடீர்னு சண்முகம் அவர்கள் கம்யூனிஸ்ட் தலைவர் நேற்று சொன்ன வார்த்தை, திமுக இதே மாதிரி பண்ணால் மறுபடியும் ஆட்சி அமைக்காது அப்படின்னு சொன்ன வார்த்தை, அதை பற்றி தனி வீடியோவை நம்ம பேசுவோம். திமுக கூட்டணி கட்சி இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் நிறையா சீட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, விசிகா நிறைய பேர் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வரக்கூடிய நாட்கள் வந்து திமுகவுக்கு ஏழரை தான். அது அது இல்லாமல் நாற்பத்தோரு பேரில் சிபிஐ உள்ளே வரப்போது பீகாரை முடிச்சுட்டு ஐயா அமித்ஷாவும் மோடி இங்கே தான் தூங்க போகிறாங்க. அப்போ திமுகவுக்கு இன்னும் நெருக்கடி அதிகமாகும். திமுகவுக்கு நெருக்கடி அதிகமாக போகிறது. வரக்கூடிய தேர்தலில் திமுக வெற்றி பெற வாய்ப்பே இல்லைன்னு நினச்சிங்கன்னா உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து இன்றைக்கி பழனிசாமி அவர்களுடைய அந்த அந்த அது ஒன்று, இன்னொன்று இன்பநிதி udhayanidhi அவர்களுடைய இன்ஸ்டா பதிவு. தொடர்ந்து இன்ப udhayanidhi அவர்கள் பழைய பதிவெல்லாம் எடுத்து இப்போ இன்ஸ்டாவில் போட்டுட்ருக்காங்க. அந்த பதிவெல்லாம் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா என்னங்க அது udhayanidhi இவ்வளோ மோசமாக போட்டிருக்காரா அப்படிங்கிற நிலைமைக்கு உள்ளாகக்கூடிய பதிவுகள். இந்த மாதிரி பொண்ணுங்களை லவ் பண்ண மாட்டேன்லாம் அவர் சொல்கிற விதம்லாம் பார்த்தா அப்போ நமக்கு ஒன்று புரியுது. ஏற்கனவே வந்து பழனிசாமி அவர்கள் வந்து சசிகலா அவர்களுடைய காலில் எப்படி விழுந்தாருன்னு udhayanidhi நடித்து காட்டினார். ரொம்ப ஆபாசமாக செய்கையெல்லாம் பண்ணார். அப்போ பார்க்கும்போது மக்கள் தான் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ஒரு துணை முதல்வராக இருக்க வேண்டியவர் வந்து ஒரு நாயுடைய வீடியோ போட்டுக்கிட்டு அதுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கி இன்ஸ்டாவில் போட்டுட்டு இருக்கும்போது இதெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறோம். திமுக ஆட்சி போகிறதுக்கு இதெல்லாம் ஒரு காரணம். மக்கள் இன்னும் இன்னும் அதாவது ஏற்கனவே மக்கள் வெறியாக இருக்காங்க, இன்னும் கோவப்படுறதுக்கான வேலை இதெல்லாம். மாரி செல்வராஜ் அவரோட பர படத்தை பாராட்டினது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழனிசாமி அவர்கள் விட்ட அறிக்கையெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பட்டையை கிளப்புது. டெல்டா எங்கள் கோட்டைங்கிறாங்க. டெல்டாவில் இந்த தடவை திமுகவுடைய நிலைமையை பாருங்கள். நீங்கள் டெல்டாக்காரராக இருந்தால் அங்கே இருக்கக்கூடிய நிலைமையை சொல்லுங்கள். இன்னும் மற்ற ஊர்களில் இருந்தாலும் நிலைமை என்னங்கிறத சொல்லுங்கள். இப்போ பழனிசாமி அவர்களை பற்றி பேசுவோம். தொடர்ச்சியாக பழனிசாமி அவர்கள் வேகம் எடுத்துகிட்டு இருக்கார். ரொம்ப ஜெட்டு வேகத்தில் போயிட்டுருக்காங்க. அதாவது ஒரு காலத்தில் வந்து அதிமுக வந்து செயலிழந்திருக்கு நம்மளே சொன்னோம். என்னங்க அது, அண்ணாமலை வந்து எதிர்கட்சி அரசியல் நடத்துகிறார், நான் தான் எதிர்கட்சிங்கிறார். இந்த பக்கம் பழனிசாமி அவர்கள் செயல்பாடே இல்லாமல் அமைதியாக இருக்கார்.
அவ்வளோ பிரச்சனை, நாங்கள் தான் எதிர்கட்சின்னு சொல்ல வேண்டிய நிலைமை. ஆனால் இன்றைக்கி சட்டமன்றத்திலேயாகட்டும் மக்கள் மன்றத்திலேயாகட்டும் சரியான கலக்கு பாருங்கள். நாளிதழில் எடுத்து பார்த்தீங்கன்னா பைசன் படம் பார்க்கறதுக்கு நேரம் இருக்கிறது, கூலி படம் பார்க்கறதுக்கு நேரம் இருக்கிறது, மக்களுடைய கஷ்டங்களை பார்க்க நேரம் இல்லையா அப்படிங்கும்போது மக்கள்கிட்ட எடுபடுது. ஆமாம், சரியாக தான் சொல்கிறாரு, ஏன்னா மற்ற நேரத்தில் பார்த்தா பரவாயில்ல, பைசன் பார்த்துட்டு அமைதியாக போயிருக்கலாம். அதுக்கு ஒரு ரிவ்யூ வேறு போட்டு அதுக்கு உட்காந்து இவ்வளோ தூரம் பெரிய எழுதி பாராட்டி இதெல்லாம் எதுக்குது? அப்போ அங்கே நெல்மணிகள் முளைத்து விட்டது. அமைச்சரை கேட்டால் நெல்மணிகள் மூணு இன்ச்சு அதிமுக ஆட்சியில் முளைச்சது, எங்கள் ஆட்சியில் ஒரு இன்ச்சு. அது ஒரு பெரிய சமூக ஊடகங்களில் பெரிய வாதம், என்னங்க ஒரு அமைச்சர் இப்படி பேசுகிறாரு அப்படின்ட்டு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் ஏற்கனவே இந்த மா விவசாயிகள் அது ஒரு பெரிய பிரச்சனையாகி மா விவசாயமே அழிஞ்சு போகக்கூடிய நிலைமை வரும்போது தான் தூங்கி எந்திரிச்சாங்க. அதாவது முன்னாலேயே எல்லாம் பண்ணியிருக்கக்கூடிய வேலையெல்லாம் இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க உட்காந்து. வேக வேகமாக ஐம்பது இயந்திரங்களை கொண்டு அடையார் முகத்துவாரத்தில் வந்து தூர்வாரும் பணி, இதெல்லாம் முதல்லயே பண்ணியிருந்தால் வேலை முடிஞ்சிருக்கும். எது எதுக்குங்க இவ்வளோ வேகம்? முதல்வரும் துணை முதல்வரும் போகிறாங்க. அதாவது வேக வேகமாக இவங்க பணிகளை பார்க்குறாங்களாம். அதாவது என்னென்னா ஏற்கனவே பண்ணக்கூடிய வேலையெல்லாம் கோட்டை விட்டுட்டு மற்ற விஷயத்தில் இருந்துட்டு இப்போ ஐயோ பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது பழனிசாமி அவர்களை திட்டுறாரு முதலமைச்சர். பழனிசாமி அவர்கள் தப்பாக பேசுகிறார். நல்லா யோசனை பாருங்க. என்னைக்கு உதயநிதி வந்து தஞ்சாவூர் போனார்? ஏன் இவ்வளோ அவசரமாக தஞ்சாவூர் போகிறீங்க? பழனிசாமி அவர்கள் அங்கே பார்த்து நெல்மணிகள்லாம் முடைச்சிருக்குது, அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கஷ்டங்களை பார்க்குறாரு. அந்த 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 ஒரு பெண் சொல்கிறாங்க பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொண்டு வந்தேன் பிரச்சனை ஆயிடுச்சுன்னு. அந்த இடத்துல விவசாயமே அறுவடையே பண்ணல, எப்படி இவங்க கொண்டு வந்தாங்கன்னு உதயநிதி ஒரு கேள்வி கேட்க போக பாதிக்கப்பட்ட மக்களை இவங்க எப்படி பார்க்குறாங்க பாருங்கள். என்ன செட் பண்ணியா கொண்டு வந்திருப்பாங்க? நடித்த அந்த உணவு அந்த அவங்களெல்லாம் ஏங்க நீங்கள் அதே மாதிரி சொல்லுங்க, நான் காசு கொடுத்தா கூப்பிட்டு வருவாங்க. என்ன பேசுகிறாங்க இவங்கெல்லாம்? மக்கள் அதாவது விவசாயிகள் விவசாயிகள் டெல்டாக்காரன், நான் ஒரு டெல்டாக்காரன் சொல்கிறாங்க. ஏற்கனவே திருவாரூரில் போய் விஜய் பேசுனது தெரியும், மக்கள்கிட்ட ஏன் எடுபட்டுச்சு? இவங்க அப்பாவுடைய சொந்த ஊர் திருவாரூர், நான் டெல்டாக்காரங்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாண்டு சரியில்லை, எதுவுமே சரியில்லை, அடிப்படை வசதியே எதுவும் செய்யவில்லை. கேட்டால் திருவாரூர்காரன் ஒரு வார்த்தை சொன்னால் போதுமா? முதலமைச்சர் வந்து அந்த நெல் மணிகளை கொண்டு வந்து செக்ரட்டேரியட்டில் பார்க்குறாரு. இவர் போய் நேரடியாக பார்க்கணும். இவர் சொல்கிறாரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் விஜய் பண்ணிட்டு இருக்காரு, மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. நல்லா யோசனை பாருங்க. பைசன் படம் பார்க்க நேரம் இருக்கிறது, விவசாயிகளுடைய கண்ணீரை துடைக்க நேரம் இல்லையா? இதே மாதிரி தான் கூலி படம் பார்த்தீங்க, ஜெய்பீம் படம் பார்த்தீங்கன்னு லிஸ்ட்டே போடுறாரு அவர். இதில் பழனிசாமி அவர்கள் சுந்தரா டிராவல்ஸில் வந்து போகிறாருன்னு கிண்டல் பண்ண தெரியுது உங்களுக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பழனிசாமி அவர்களுக்கான ஆதரவு அதிகரித்து கொண்டே வருகிறது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ ரிப்போர்ட்லேயே மூணு சதவீதம் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் வந்திருக்கு. இது வரக்கூடிய ரிப்போர்ட் தான், நமக்கே தெரியுது. பழனிசாமி அவர்களுடைய கூட்டங்களாகட்டும், அவர் எடு அவர் எடுக்கக்கூடிய விஷயமாகட்டும், ஒரு பிரதான எதிர்க்கட்சி என்ன பண்ணணுமோ சட்டமன்றத்தில் அலற விட்டாங்கன்னு சொல்லணும். திமுகவில் ஒன்றும் பேச முடியல.
சட்டமன்றத்தில் இன்றைக்கி பழனிசாமியுடைய பர்ஃபார்மன்ஸு, அதாவது பழனிசாமியோட பர்ஃபார்மன்ஸ்னால் அவர் பேசுகிறதே வெளியில் காட்டல இவங்க. ஆனால் இவங்க தான் சொன்னாங்க, நாங்கள் வந்து சட்டசபையை நேரடியாக ஒளிபரப்பு செய்வோம், வருடத்துக்கு நூறு நாள் வந்து சட்டசபையை நடத்துவோம். நாலு வருஷம் ஆகி நூற்றி இருபத்தஞ்சி நாள் தான் நடத்தியிருக்காங்க மொத்தமே. இவங்க தான் இந்த வாக்குறுதியெல்லாம் கொடுத்தது. அப்போ இன்றைக்கி ஏற்கனவே நிறையா பேர் மக்கள் கோபத்தில் இருக்கும்போது பழனிசாமி அவர்கள் இந்த நெல்மணிகளை பார்த்தோன்னே திமுகவுக்கு கலக்கம் வந்துருச்சு. எல்லாரும் அங்கே போங்கப்பா, மினிஸ்டர்லாம், உதயநிதி போகிறாரு, டிஆர்பி ராஜா எல்லாம் வந்துட்டாங்க, பாருங்கள் நாங்கள்லாம் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது வாணிப கிழங்கு கிடங்கு அமைக்கலை, அங்கே வந்து பணியாளர்களை அமர்த்த எதுவுமே பண்ணல. என்னன்னு கேட்டால் நிர்வாகத்தில் அடிக்கடி ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் மாற்றுறோம், நிர்வாகமே செயலிழந்து போயிடுச்சு. அப்போ பல கோடி ரூபாய் இதில் இதில் வந்து ஊழல் நடந்திருக்கு. ஏற்கனவே இந்த விவசாயம் அப்படிங்கிறது இப்போ நம்ம பொதுப்பணித்துறை அப்படின்னா நம்ம கண்ணுக்கே தெரியும். பொதுப்பணித்துறையில் சரியான காசுங்க, ஈஸியாக சொல்லிடலாம். பொதுப்பணித்துறையில் டேமு கீமு கட்டி சரியான கா டாஸ்மார்க் ஐயோ அது பல கோடி வரும், நமக்கு தெரியும். மின்சாரம் ஐயோ சரியாக கண்ணுக்கு தெரியாமல் சம்பாதிக்கிறாங்க. கைத்தறித்துறை, ஆ கைத்தறித்துறையெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பிற்படுத்தோர் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆனால் இந்த விவசாயத்துறையில் அவ்வளவு பணம் சம்பாதிக்கலாம், ஹியூஜ் அமௌண்ட் இருக்குது, ஏகப்பட்டது, சரியான லெவலில் அடி அடின்னு அடிக்கிறாங்க. அப்போ பழனிசாமி அவர்களுடைய பேச்சுக்கு முதல்வருடைய அந்த பதில் அப்படிங்கிறது திருப்தியாக இல்லை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள் அந்த நாயை வச்சுக்கிட்டு வீடியோ போட்டுட்டு இன்ஸ்டாவில் போட்டுட்டு அது பெரிய அளவுக்கு திமுககாரங்களே. இப்போ நீங்கள் சொல்லுங்களேன், விஜய் நம்ம உதயநிதி அவர்கள் இந்த நாய் ஃபோட்டோவை ஒவ்வொரு இன்ஸ்டாகிராம்லேயும் போடுறாரு, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு துணை முதல்வர் செய்யக்கூடிய விஷயமா? ஏன்னா சில பேர் இது கூட ஏங்க அவருக்குன்னு ஒரு ஹாபி இருக்கக்கூடாதான்னா, ஹாபியே வாழ்க்கையாக இருக்கக்கூடாதுல்ல, மக்கள் பணியும் இருக்கணும் இல்லை. அப்படின்னா நீங்கள் வீட்டை வீட்டில் இருக்கணும், நாட்டை ஆளணும்னு நினச்சிங்கன்னா எப்படி சரியான வாதமாக இருக்க முடியும்? நல்லா யோசனை பாருங்கள். உதயநிதி நாட்டை ஆள தகுதியானவரா? இப்போ நீங்கள் வந்து இவ்வளோ நாள் துணை முதல்வராக பார்க்குறீங்க, அதையும் உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், யார் நாட்டை ஆள தகுதி உள்ளவர்கள்னு சொல்லுங்கள். பழனிசாமி அவர்கள் இந்த வயசுலையும் இந்த அளவுக்கு சுற்றி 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 போகிறாரு, என்ன காரணம்? அவர் வீட்டில் உட்காந்துருக்க முடியாதா? அவருக்கும் தெரியாதா? வீடியோ காலில் பேச தெரியாதா? ஏன் போகிறாரு? அப்போ இன்றைக்கி பழனிசாமி சாரி, மக்களை நீங்கள் சந்தித்தால் மக்கள் உங்கள் பின்னால் வருவார்கள், இவ்வளோதான் அரசியல். அப்போ மக்களை ஏற்கனவே சந்தித்த ப பழனிசாமி ஏன் அதுக்குன்னா அனுபவம், ஏற்கனவே கிளை செயலாளர் இருந்து அனுபவம் இருக்கும்போது என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் என்ன சிக்கல்னா அதிமுகவில் சிக்கல் இருக்கா? இருக்குது. விஜய் வந்து தொடர்ந்து வழிய வழிய வா வான்னு கூப்பிட்றாங்கன்னு கேட்குறாங்க. அதில் நம்ம இன்னொன்று யோசிக்கிறோம், விஜயை ஏன் கூப்பிட்றாங்க? விஜய் இருந்தால் கண்டிப்பாக ஜெயிக்கலாங்கிறது பழனிசாமிக்கு தெரியும். வரக்கூடிய தேர்தல் திமுக முப்பத்தொன்னில் பார்த்துக்கலான்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா திமுக ரெண்டாவது தடவையாக வந்ததில்லை. அதிமுக தொடர்ந்து தோல்வி. அப்போ இந்த வரக்கூடிய தேர்தலில் பழனிசாமி ஜெயிக்கலைன்னா கட்சியை உடைஞ்சிரும். அது பழனிசாமி நல்லா தெரியும். ஆனால் ஏன் நமக்கு ஒன்றும் புரியல, ஏன் வந்து டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் ஒரு அப்படியே கூப்பிடாமல் வச்சுருக்காரு? ஏன்னா அவங்க பாவம் கெஞ்சிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. கூப்பிட்டா வந்துடுவாங்க, அவங்கள கூப்பிட ஆயிரம் வழி இருக்குது, பிஜேபி பண்ண நினச்சா பண்ணும். ஆனால் ஏன் அமைதியாக இருக்கார்? அப்போ இவங்க வாக்குகளை வாங்குவதற்கு என்ன ஐடியாவில் இருக்கார்? ஏன்னா பழனிசாமி நம்ம குறைச்செல்லாம் மதிப்பில்லை. ஆனால் இன்னொன்று யோசிக்கிறோம், ஏன் வந்து டிடிவி தினகரன் திடீர்னு வந்து பழனிசாமியை ரொம்ப மோசமாக திட்டுறாரு?
அப்போ டிடிவி தினகரன் இவ்வளோ மோசமாக திட்டம் போது கொஞ்ச நாள் அமைதியாக இருந்த பழனிசாமியும் அவங்க கட்சிக்காரங்களும் இப்போ பேச ஆரம்பிச்சு அவங்களும் எவ்வளோ நாள் பொறுமையாக இருப்பாங்க? வரமாட் கண்டிப்பாக வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஆனால் இப்போவும் சொல்கிறோம், பிஜேபி நினைத்தால் அவரை கூப்பிட்டு வர ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. பிஜேபி எல்லாத்தையும் பண்ணும். பழனிசாமி அப்படி கூட நினச்சிருக்கலாம், பிஜேபி கூப்பிட்டோம். இன்னொன்றுங்க, நம்ம யோசிக்கிறோம், பழனிசாமி அவர்கள் வந்து டிடிவியோ ஓபிஎஸ் தான் வர வேணான்னாரு, டிடிவியெல்லாம் வர வேணான்னு அவர் சொல்லவே இல்லை. அப்போ டிடிவி தான் முரண்டு பிடிக்கிறார் ஒழிய பழனிசாமி இல்லை. பழனிசாமி மேலே இதில் நம்ம தப்பு சொல்கிறதுக்கான வா வாய்ப்பு இல்லை. ஆனால் ஒரு அரசியல் கட்சி தலைவராக சசிகலா அவங்கட்டெலாம் பேசி அவங்கள என்ன பொறுப்பாக கேட்பாங்க, பொறுப்பெல்லாம் கொடுக்க முடியாது, அது பிஜேபி பார்த்துக்கும். சசிகலா அவர்கள்லாம் பிரச்சாரத்துக்கு வந்தாங்கன்னா அது ஒரு நல்ல விஷயமா தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா இனிமே வந்து பழனிசாமி அவர்களை சேலஞ்ச் பண்ண முடியும் நமக்கு தோணல, கட்சி அவர் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அதனால் பழனிசாமி அவர்கள் என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஆனால் ஒரு விஷயம் நம்ம பொறுத்த வரைக்கும், வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரத்தி அறுபத்தாறு திமுக வரக்கூடாது. அது விஜய் வந்தாலும் சரி, பழனிசாமி வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, அதான் நம்மளுடைய ஸ்டாண்ட். ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க மாதிரி இன்றைக்கி எதிர்க்கட்சிகள் வலிமையாகிட்டே வருது. ஒரு பக்கம் விஜய்க்கான செல்வாக்கு அதிகமாகிட்டு இருக்குது, ஒரு பக்கம் பழனிசாமிக்கான செல்வாக்கு அதிகமாகிட்டு இருக்குது. இப்போ இந்த மூணு சதவீதம் ஏறி இருக்குது அப்படிங்கிறத எந்த ஊடகங்களும் சொல்லாது. திமுகவுடைய இப்போ நம்ம என்ன கேட்குறோம், திமுக கூட்டணி வந்து இவங்க சொல்கிறாங்களே திமுக கூட்டணி வலிமையாக இருக்கிறது. சண்முகம் அவர்கள் நேற்று சொன்ன வார்த்தை என்ன? என்னங்க அது பிஜேபி மாதிரியே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க, இதே மாதிரி பண்ண அவங்க ஆட்சிக்கு வர முடியாது சொன்னாரா இல்லையா? சொன்னது யார்? சண்முகம் அவர்கள் தானே, கம்யூனிஸ்ட் தானே. ஆனால் ஒரு நல்ல யோசனை பாருங்கள், திமுக பிடிச்ச விஷயம் இவ்வளவு வந்து ஸ்ட்ரெயிட்டாக சண்முகம் அவர்கள் சொல்கிறாரு. ரோஷப்பட்டு அப்படின்னா தனியாக நில்லுங்கன்னு திமுக சொல்லுதா? நமக்கு காரியம் ஆகணும், எவ்வளோ கேவலமாகனா எங்களை திட்டுங்க, நாங்கள் அமைதியாக இருப்போம். சண்முகம் அவர்கள் சொன்னதுக்கு ஒருத்தர் கூட பதில் சொல்லல. இதே போல் நல்ல ஞாபகம் இருக்கும், திமுக சொல்கிறாங்கன்னா நாங்கள் திராவிட மாடல் ரோஷமான கட்சின்னு எனக்கே நல்லா தெரியும். நம்ம கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது இங்கே வந்து நம்ம எச் ராஜா ஒரு நாலு எம்எல்ஏக்கள் உள்ளே இருந்தாங்க. அப்போ மேலே பிஜேபி கவர்மெண்ட்டில் கலைஞர் இருக்கார். அப்போ எச் ராஜா சொன்ன வார்த்தை, வாழை இலையை போட்டு அதில் உட்காந்து எல்லா காய்கறியும் வச்சு ரொம்ப கேவலமாக திட்டினா கூட கடைசியாக அந்த பாயாசம் வரைக்கும் சாப்பிட்டுட்டு போகிறவர் தான், வலிச்சு எடுத்து சாப்பிட்டுட்டு போகிறவர் தான் கலைஞர் அப்படின்னாரு எச் ராஜா. ஒரு முதலமைச்சரை எவ்வளோ கோவம் பண்ணும். கலைஞர் சொன்ன வார்த்தை என்னென்னா, அவர் சொல்கிறதுக்கெல்லாம் க பதில் சொல்ல முடியாதுங்க. இதே மாதிரி தான் கோத்ரா சம்பவம், அது வெளியில் வெளி ஸ்டேட்டு, ஒரிசா சம்பவம், ஒன்றுமே பதில் இல்லை. அப்போ கலைஞர் அவர்கள் நமக்கு காரி ஆகணும்னா உங்களுக்கு தெரியும், காரி ஆகணும்னா திமுக எந்த இறங்கோ எந்த நிலைமைக்கும் போகும். இவர்கள் ரோஷமானவர்களா, இவர்கள் கொள்கை பிடிப்பானவர்களா? நீங்களே சிரிப்பீங்க, ஏங்க இதெல்லாம் ஏங்க இவங்கெல்லாம் கொள்கை பிடிப்பான்னு சொல்லிட்டு. அப்போ உதயநிதியுடைய இன்ஸ்டா வீடியோ ஒரு பக்கம், பழைய வீடியோலாம் அவர் பேசின வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமாகுது, என்னங்க உதயநிதி அவர்கள் இப்படி பேசியிருக்காரு அப்படின்ட்டு. அப்போ அதிமுக அப்படிங்கிற கட்சி வரவே வராதுன்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தது போக, பழனிசாமி வந்துருவார் போலக்குதேப்பா, இப்போ திமுக கூட்டணி வரும்னு யாராவது சொல்கிறாங்களா பாருங்க, திமுக கஷ்டம் பொழுகுதுங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்களா? இதை தான் நம்ம சொன்னோம், எழுதி வச்சுக்கோங்க, திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிக்கவே பிடிக்காது. இவ்வளவு சதுப்பு நிலத்தில் நீங்கள் வந்து கட்டடம் கட்ட அனுமதி கொடுக்குறீங்க, யாரும் உங்களை கேட்க முடியாது. பழனிசாமி கேட்டார், பல கோடி ரூபாய் கைமாறி இருக்கிறது என்று சொல்கிறார்களே, இது உண்மையா? மக்கள் பேச ஆரம்பிப்பாங்கல்ல, என்னங்க சதுப்பு நிலத்தில் எப்படிங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் போட்ட விஷயம் அது.
அங்கெல்லாம் சதுப்பு நிலத்தில் கட்டடம் கட்டக்கூடாது. அந்த இடத்துல கட்டடம் கட்டுறீங்கன்னா எவ்வளோ ஆணவமான போக்கு உங்களுக்கு. கேட்டால் சுற்றுப்புறத்தை நீங்கள் பாதுகாக்கக்கூடியவர்களா நீங்கள்லாம்? அப்போ உங்கள் உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், ஒரு ஒரு சில குடும்பங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக சுற்றுச்சூழலை மாசாக்குவீங்க, கலாச்சாரத்தை மாச மாசாக்குவீங்க. உங்களுக்குன்னு ஒரு பல பல சேனல்கள் இருக்குது. நம்ம ஏற்கனவே வந்து விஜயை காரணம் பண்ணுறது என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்கலாம் சொல்லணும். நீங்கள் வந்து அதிமுகவை பற்றியும் அதிமுக உட்கட்சி பிரச்சனை பற்றியும் திருமாலாம் பேசுகிறாரு. என்ன என்ன தார்மீக உரிமை இருக்குன்னு தெரியலையே திருமாக்கலாம். ஏற்கனவே பிஜேபியோட சேர்ந்தானங்க நீங்கள் ஜெயிச்சிங்க காட்டுமன்னார் கோயிலில். ஏற்கனவே பிஜேபி கூட சேர்ந்தானே, பண்டார பரதேசி கூட சேர்ந்தானே வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் அமைச்சராக இருந்தீங்க ஸ்டாலின் அவர்களே. நீங்கள் எப்படி பி பிஜேபி வேணாம் பிஜேபி வேணாம் நீங்கள் ஏதோ யோக்கிய மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. அப்போ அதிமுக தப்பு பண்ணதானே நீங்கள் தப்பு பண்ணீங்க. பிஜேபியோட இனிமேல் கூட்டணி வைக்க மாட்டேன், மன்னிப்பு கேட்கிறேன் இஸ்லாமிய சகோதரர்கள்னு சொல்லக்கூடிய தைரியம் ஜெயலலிதாமாவுக்கு இருந்ததுங்க. உங்களுக்கு நீங்கள் யார் என்று தமிழக மக்களுக்கு தெரியும். திமுக அப்படின்னாலே ஒரு வன்முறை கும்பல், இது வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறவங்க. உங்கள் கூட்டணி கட்சிகள் விசிகாவை பற்றி நீங்கள் மக்களுடைய பார்வை நீங்களே உங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மக்கள் பார்வை, மக் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி இன்றைக்கி பல விஷயங்களை பேசிகிட்டு இருக்கோம். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கான ஆதரவு அதிகமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து எல்லா விஷயத்திலையும் கிட்னி விஷயமாகட்டும் எல்லா விஷயத்திலையும் திமுகவுடைய தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறார். உதயநிதியெல்லாம் நாலரை மணிக்கு எந்திரிக்கிறவர் கூட காலையிலேயே போய் த த தஞ்சாவூருக்கு சுற்றி வைக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி பண்ணுறது வந்து எடப்பாடி பழனிசாமியின் சாமர்த்தியம் நான் சொல்கிறேன். தொடர்ந்து அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியை சாதாரணமாக எடை போட முடியாதுங்கிற ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டார். மறுபடியும் சொல்கிறோம், வரக்கூடிய தேர்தலில் ரெண்டாயிரத்தி அறுபத்தாறில் திமுக மண்ணை கவ்வுப்பது உறுதி. மக்கள் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்களே சொல்லுங்கள். உங்கள் ஏன்னா அவங்க நீங்கள் உங்கள் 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 ஏரியாலாம் பார்த்துருப்பீங்க. என்னை பொறுத்தவரை நான் அப்படி தான் நினைக்கிறேன். திமுகவுக்கு மக்கள் எதிர்ப்பு அதிகமாகிவிட்டது. இன்றைக்கி திமுக அப்படிங்கிறது ஆட்சிக்கு வருவது சந்தேகம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.